பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், விரால் மீன் பிடிக்கிறதுக்காக குட்டி மீன் கோத்து விட்டுருக்கேன். கோத்து விட்டுட்டு மேலே ஏறி போகிறதுக்குள்ளே விரால் மீன் மாட்டிக்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குத்தி விட்டோடனே ஒரு விரால் மாட்டிக்கிச்சு. விரால் தெரியுதான்னு தெரியல. பாருங்கள், ஒரு அரை கிலோ வரும்னு நினைக்கிறேன்.
அந்த மீனை எடுத்துகிட்டு திரும்ப கோத்து விட்டேன். கோத்து விட்டு ஒரு 10 நிமிஷத்துலேயே திரும்ப ஒரு விரால் மீன் மாட்டிக்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அந்த மீனை விட கொஞ்சம் சின்னது. ஃபஸ்ட்டில் மாட்டின விரால் மீன் வந்து ஒரு 3/4 கிலோ இருக்கும். இது வந்து ஒரு அரை கிலோ இருக்கும்.
மீன் மேய்தானா? விரால் மாட்டிக்குதா? சின்ன சைஸ் தான்.
என்ன சைஸ் இருக்கத்தான் மாட்டோம்.
இது 4 கன்று மாட்டினா கூட போதும்.